எத்தனை தடவை ட்ரை பண்ணாலும் இந்த ஹோட்டலில் வந்து தர மாதிரி காலிஃப்ளவர் ஃப்ரை வர மாட்டேங்குதே அப்படின்னு கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. Welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மொறுமொறுப்பான காலிஃப்ளவர் ஃப்ரை எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான். இந்த காலிஃப்ளவர் ஃப்ரை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் பெரிய சைஸ் காலிஃப்ளவர் சின்ன சின்ன துண்டாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதனால் கழுவி தான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். இந்த காலிஃப்ளவரை ஒரு பவுலில் மாற்றிட்டு நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை இதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம இந்த பவுலில் சேர்த்துடலாம். ஏன் ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம சுடு தண்ணியில் வந்து இந்த காலிஃப்ளவரை வேக வைக்காமல் செய்கிறோன்னா அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நல்லா தண்ணி வடித்த காலிஃப்ளவரில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் நம்ம மிக்ஸ் பண்ணணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ இந்த காலிஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா எல்லா காலிஃப்ளவர்லேயும் படுற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்து காலிஃப்ளவரில் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு அரை எலுமிச்சம்பழமும் இதோட பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அரை மணி நேரம் மசாலாவோட ஊற வச்சுட்டு கடைசியாக பச்சரிசி கார்ன்ஃப்ளவர் சேர்த்து செய்யும் பொழுது நல்லா கிறிஸ்பியாக வரும். காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு சூடாக இருக்கிற எண்ணெயில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மொறுமொறுப்பாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் நல்லாவே வறுபட்டுருச்சு. எண்ணெயில் சத்தெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மொறுமொறுப்பான காலிஃப்ளவர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சர்வ் பண்ணுறப்ப கொஞ்சமாக சாட் மசாலா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சுவையான இந்த காலிஃப்ளவர் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேற ஒரு வீடியோட சந்திக்கிறேன். Thank you.